யெப்தாவின் வாக்கு Tamil cartoon story created by JS Vision.
இஸ்ரவேல் மக்கள் யெகோவா தேவனை மறந்து அவர்கள் இஷ்டம் போல் வாழ்கிறார்கள். இதனால் தேவன் அம்மோனியர்களை இஸ்ரவேலுக்கு தீங்கு செய்ய அனுமதிக்கிறார்.
அம்மோனிய வீரர்கள் மூர்க்கமாக இஸ்ரேல் தேசத்திற்குள் நுழைகிறார்கள்.
ஒருவரையும் விடக்கூடாது. ஆம், ஒருவரையும் விடக்கூடாது.
எல்லோரையும் கொலை செய்ய வேண்டும்.
இஸ்ரவேலர்கள் மண்டியிட்டு துக்க முகங்களுடன் யெகோவாவிடம் உதவி கேட்டார்கள்.
கர்த்தாவே, நாங்கள் செய்த பாவங்களை மன்னியும்.
எங்களுக்கு உதவி செய்யும்.
யெகோவா இவர்களுக்கு பதில் கொடுக்கிறார். மக்களிடையே நம்பிக்கையின் முகங்கள் தோன்றத் தொடங்குகின்றன. நீங்கள் எல்லோரும் யெப்தாவை தலைவராக்குங்கள்.
எங்கள் தலைவர் யெப்தா வாழ்க, வாழ்க,
வாழ்க, வாழ்க.
தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யெப்தா மக்களின் முன் தோற்றமளிக்கிறார்.
எல்லோரும் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள்.
யெப்தா கர்த்தரிடம் வாக்கு கொடுக்கிறார்.
நான் போரில் வெற்றி பெற்றால் என் வீட்டிலிருந்து என்னை வரவேற்க வருகிற முதல் ஆளை உனக்கு கொடுப்பேன்.
யெப்தா போர்க்களத்தில் கர்த்தரை நோக்கி போரில் வெற்றியடைய ஜெபம் செய்கின்றார். அவர் முகம் பிரகாசிக்கின்றது.
யெப்தா ஆக்ரோஷத்துடன் போரிடுகின்ற. ஒருவரையும் விட்டுவிடாதீர்கள்.
வெற்றி, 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 வெற்றி.
கர்த்தர் கொடுத்த வெற்றிக்காக தலை வணங்குகிறேன்.
கொடுத்த வாக்கை பற்றி யெப்தா நினைவு கூறுகிறார்.
யெப்தா தன் மகளை பார்க்கும்போது மிகுந்த துக்கத்துடன் அவன் முகம் சுருங்குகின்றது.
தந்தையே, ஏன் முகம் துக்கத்துடன் இருக்கிறது?
அப்போது யெப்தா கொடுத்த வாக்கை பற்றி விரிவாக கூறுகின்றார்.
யெப்தா மகள் அமைதியாகவும் அழகாகவும் யெகோவாவிற்கு அர்ப்பணித்து ஜெபிக்கிறார். தன் மகளுக்கு தேவையான பலத்தை கொடுக்கும்படி யெப்தா உருக்கமாக ஜெபிக்கிறார்.